பொதுவாக பௌர்ணமி என்றதும் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வேண்டுவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திருவண்ணாமலை தலத்திற்கு வருவது வழக்கம். அதுவும் இது கார்த்திகை மாத பௌர்ணமி என்பதாலும் 2024ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி என்பதாலும் கிரிவலம் செல்வதற்கு வழக்கத்தை விட மிக அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் ஆன்மீகம். திருவண்ணாமலை புனித சன்னதி பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. அங்கு பகல், இரவு, வெயில், மழை, குளிர் என எந்த நேரத்திலும் மலையை சுற்றி வரலாம். இங்குள்ள மலையை வலம் வந்தால் சிவபெருமானை சுற்றி வரும் மலையை வலம் வந்ததற்கு சமம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவனை நினைத்து வலம் வருபவர்கள் பெரும் புண்ணியத்தை அடைகிறார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் தினமும் ஏராளமானோர் மலையை வலம் வருவதை காண முடிகிறது. கிரிவலம் சுற்றி வருவது சிவனின் நினைவால் உடலுக்கும் மனதிற்கும் சிவபெருமானால் ஆன்மீக வாழ்விற்கும் செழிப்பையே தருகின்றன. கிரிவலம் சுற்றுவதற்காக மலையை சுற்றி வர சாலையின் ஓரத்தில் நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. வெயிலில் வலம் வருவது கடினம். அதனால்தான் பெரும்பாலான மக்கள் இதை அதிகாலையிலும் இரவிலும் சுற்றுகின்றனர். ரமணா ஆசிரமத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் சென்றால் வலதுபுறம் திரும்பினால் விநாயகர் கோயில் இருக்கும். அங்கிருந்து பார்த்தால் நந்தி போன்று காட்சியளிக்கிறது திருவண்ணாமலை. tiruvannamalai girivalam வெறுங்காலுடன் செய்யப்பட வேண்டும். கனமானவற்றை உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டாம். கிரிவல பாதை 14 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. பிற்பகலில் கிரிவலம் செல்வது மிகவும் கடினம். கிரிவலத்தை காலை 9 மணிக்குள் முடித்து விடுவது நல்லது. கிரிவலம் பௌர்ணமி நாளில் பெரும்பாலான மக்களால் செய்யப்படுகிறது. 2024ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி வரும் டிசம்பர் 15ஆம் தேதியன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. மகாவிஷ்ணு உலகிற்கு ஒளி கொடுத்தார். உலகை காத்த தினம் என்பதால் இந்நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வாழ்வும் ஒளிமயமாகும் என்பது ஐதீகம். அதே போல 9 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி என்பதால் இந்நாளில் வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சத்யநாராயண பூஜை செய்த பலன் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியான் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து வழிபடுவதால் சிவன், பெருமாள் ஆகியோரின் அருளும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றால் சிவலோக பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பௌர்ணமி, அதுவும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்றால் எவ்வளவு உயர்வான பலன் கிடைக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அளவில்லாத புண்ணிய பலன்களையும் இறை அருளையும் பெற விரும்புபவர்கள் இந்த நாளை தவறவிடாமல் தீபம் ஏற்றி வழிபடுவது வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் தீர வழிவகுக்கும். கிரிவலம் வருவது உடலுக்கும் உள்ளத்துக்கும் நலம் தரும் நல்லதொரு நிகழ்வு. 50 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் குறைந்த அளவிலேயே கிரிவலத்தில் பங்கேற்று வந்த பக்தர்கள் இப்போது பல்லாயிரக்கணக்கில் பங்கேற்று வருகின்றனர். மலையின் மாண்பையும் கிரிவலத்தின் மகத்துவத்தையும் உணர்ந்த பக்தர்கள் பெரும் அளவில் இப்போது கலந்து கொள்ள தொடங்கியுள்ளனர். சித்தர்கள் கூற்றுப்படி கிரிவலம் என்பது பக்தி பூர்வமாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டிய ஒன்று. பக்தர்கள் மலை வலம் வரும் நாளில் நீராடி தூய்மையான ஆடையை அணிந்து கொண்டு திருநீர் அணிந்து வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் இறை சிந்தனையோடு மட்டுமே செல்ல வேண்டும். உலகில் வாழும் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என மனதில் தியானம் செய்தவாறே வலம் வர வேண்டும். ஒருவரிடமும் பேசாமல், பிறரிடம் தானம் வாங்காமல், காலணிகள் எதுவும் அணியாமல் வெறுங்காலுடன் நடந்து செல்ல வேண்டும். கிரிவல பாதையான 14 கிலோமீட்டர் தூரத்தை பக்தர்கள் நடந்துதான் கடக்க வேண்டும். இடமிருந்து வலமாக மட்டுமே சுற்ற வேண்டும். நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தபடியே சிவபுராணத்தை பாராயணம் செய்தபடியே கிரிவலம் வர வேண்டும். இன்றும் திருவண்ணாமலையில் சித்தர்கள் சூட்சம வடிவில் வலம் வருவதாக கூறப்படுகிறது. பௌர்ணமி நாள் அன்று மட்டும்தான் கிரிவலம் வர வேண்டும் அப்படின்னு கிடையாது. வருடத்தின் 365 நாளும் மலை வலம் வரலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளும் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் கர்ம வினை அகல்வதுடன் மோட்சம் கிட்டும் என்று கூறியுள்ளார். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கு அருளும் இறைவா போற்றி. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய ஆன்மீகம்.